Hi, welcome to our channel. இன்றைக்கி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நம்ம மொட்டை அடித்ததை பார்த்தோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம காதுகுத்து ப்ளஸ் குலதெய்வம் கோயில் கும்பாபிஷேகம், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே நாள் தான் வந்துச்சு. கும்பாபிஷேகத்தன்னைக்கே மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் காது குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தது ஆல்ரெடி. ஸோ இன்றைக்கி வந்துட்டு அந்த vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் நேரமாகவே பொங்க வைக்க போயாச்சு. இது வந்துட்டு கும்பாபிஷேகத்துக்காக ஸ்பெஷலாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு பொங்கல் வைப்பாங்க. யாருக்கெல்லாம் அந்த சாமி குலதெய்வமோ எல்லாருமே அந்த அன்னைக்கு வந்திருந்தாங்க. அதே எல்லாத்துக்குமே அதுக்கான ப்ளேஸ் வந்துட்டு அலாட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு பொங்கல் வச்சாச்சு. காலையிலேயே வந்துட்டு எங்கள் அண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. நம்மளை வந்துட்டு 2 பொங்கல். ஸோ நான் சும்மா அரிசி மட்டும்தான் போட்டேன், மீதி எல்லாம் பண்ணது எங்கள் அண்ணி தான் பண்ணாங்க. ஸோ காலையிலேயே இது எல்லாமே பொங்கல் வைக்கிறதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு தான் நம்ம கெடா வெட்டுறது இது எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஸோ ரிலேஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம். பொங்கல் வைக்கிறதுக்கு வந்துட்டு யாரும் நேரமாக வச்சனால யாரும் அங்கே இல்லை. அதனால் பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு கெடாவையும் வெட்டிட்டு அதுக்கு வேணும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு சிக்கன் கிரேவி, இட்லி, இதோட சிம்பிளாக மார்னிங் இது முடிச்சாச்சு. ஏன்னா மதியம் வந்துட்டு கொஞ்சம் ரொம்பவே ஸ்பெஷலாக நிறைய ஐட்டம்ஸோட பிளான் பண்ணியிருந்தது. அதனால் மார்னிங் வந்தோடனே எல்லாத்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு போட்டாச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சமையலுக்கு ஆள் வச்சு அவங்க எல்லாமே செஞ்சுட்டாங்க. மத்தியானம் வந்துட்டு கெடா விருந்து. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாருமே மொட்டை அடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு அங்கே கோயிலுக்கு போயாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு நிறையா பேர்த்துக்கு வந்துட்டு மொட்டை அடித்து காது குத்துனாங்க. எல்லாருமே குலதெய்வம் கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னோடனே நிறையா பேர் மொட்டை அடித்தாங்க, காது குத்துனாங்க. இப்போ நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஆஜராயாச்சு இங்கே. இது வந்துட்டு கோயிலோட ரைட் சைடு. நீங்கள் மற்ற வீடியோவில் பார்த்ததுக்கும் இந்த வீடியோவில் பார்த்ததுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். குலதெய்வம் கோயில் மற்ற டைம் பார்க்கும்போது அப்படியே காடாட்டம் இருந்த மாதிரி இருந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அதனால் கீழே வந்துட்டு க்ரீன் கலரில் கார்பெட் மாதிரிலாம் விரித்து மேலே வந்துட்டு ஃபுல்லு ஷீட்டெல்லாம் போட்டு எல்லாருமே வந்தாங்கன்னா உட்காந்து பொங்கல் வச்சுட்டு மொட்டை அடித்து காது குத்துறவங்க இது எல்லாமே கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது தம்பிக்கு வந்துட்டு காது குத்தியாச்சு. இதுதான் வந்துட்டு நம்ம குலதெய்வம் கோயில். இதெல்லாம் நீங்கள் வந்து புதுசாக இருக்கும். வெளியில் இந்த தோரணம்லாம் கட்டி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு காது குத்தும் போது இந்த மாதிரி மோளம் அடித்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்பெஷலாக பாட்டெல்லாம் பாடினாங்க. தம்பிக்கு எல்லாமே மொட்டை அடித்து காது குத்துற ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே ஒரு ஒருத்தராக கொண்டுட்டு வந்து எல்லா கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தது தான். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் பண்ணணும். அது குலதெய்வம் கோயிலில் பண்ணணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோ அங்கே போய் பண்ணோம் வீரப்பூரில். இப்போ வந்து நீங்கள் யூஸ்வலாக பார்ப்பீங்களா அந்த கோயில். ஸோ இப்போ எல்லாமே முடிச்சுட்டு மத்தியானம் லன்ச் ரெடி ஆகிடுச்சு. என்னெல்லாம் செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, அப்புறம் சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, பிரியாணி, மட்டன் பிரியாணி, அப்புறம் தலைக்கறி, குடல், எல்லா பார்ட்ஸுமே செஞ்சுருந்தாங்க.
கூடவே நம்மளோட ஸ்பெஷல் ஐட்டம் பிரியாணி, தயிர் பச்சடி, அப்புறம் வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சமாக வெஜிடேரியனும் செஞ்சுருந்தது. சாம்பார், அப்புறம் முட்டைகோஸ் பொரியல், ரசம், மோர் இது எல்லாமே இருந்தது. முட்டையும் கூட இருந்துச்சு. அப்புறம் ஒயிட் ரைஸு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன தான் நம்ம வீட்டில் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அந்த கெடா விருந்து நம்ம போய் சாப்பிடும்போது அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அந்த குழம்போட டேஸ்ட், அந்த நல்லா தண்ணியாட்டம் அவங்கள குழம்பு வைப்பாங்க இல்லையா, நம்மளாம் கொஞ்சம் கிரேவினா கொஞ்சம் திக்காக வைப்போம். அங்கே வந்துட்டு தண்ணியாட்டம் குழம்பு வைப்பாங்க. கிரேவி வந்துட்டு தொக்கு மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே மத்தியானம் சூப்பராக சாப்பிட்டோம். சாப்பிட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. அந்த கொஞ்ச நேரம் எல்லோரும் ஒன்றா இருந்து அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுறதே ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா. அது ஆஸ் யூஷுவல். அப்புறம் எல்லோரும் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்பியாச்சு. இனி எல்லாத்துக்கும் அவங்கவுங்க ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நம்ம வீட்டு மொட்டை அடித்த ஃபங்க்ஷன் வந்துட்டு இப்படி தான் போச்சு.